வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் எங்களோட இந்த சுற்றுப்புற சூழலே இயற்கையாக கிடைக்கக்கூடிய சுண்டங்கத்திரிக்காயை பிடுங்கி தான் நாங்கள் இன்றைக்கு அருமையாக ஒரு பொரித்து குழம்பு வைக்க போகிறோம். இது ஒரு அருமையான காணொளியாக இருக்கும். நாங்கள் இந்த இதெல்லாம் கடையில் வாங்கையில் நேராக போய் மரத்தில் பிடுங்கி கொண்டு வந்து அப்படியே கொண்டு வந்து நாங்கள் அதை இடித்து வடிவாக நீட் பண்ணி கறி வைக்க போகிறோம். அது எப்படி கறி வைக்கிறதுன்றதை வாங்க காணொளிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
எங்களுக்கு இந்த சுண்டங்காய் மரத்தில் நிறைய சுண்டங்காய் இருக்குது. இந்த வேலிக்கரையில் தான் இது முளைச்சி நிற்கிது பாருங்க, நிறைய சுண்டங்காய். இதை பிடுங்கி நாங்கள் இன்றைக்கு நல்லொரு சுண்டங்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம்.
இந்த சுண்டங்காய் மரம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காடுகள் வழியே தான் வளரும்.
காடுகள், வட்டைகள், வயல்கள் இப்படியான சும்மா தான் இயற்கையாக தான் முளைச்சி வரும்.
மற்ற அந்த வயல்கள்
இப்போ இது நாங்கள் நட்டு வாரதுண்டு இல்லை. நல்ல காய் ஆச்சிருக்கு எங்களுக்கு, மழைக்கு நல்ல காய்
மற்றவங்க நல்ல வடிவாக சடைச்சு நிற்கிறது. ஃபுல்லாக
சடைச்சி நிற்கிது, பூத்தும் இருக்குது, நிறைய பூவும் இருக்குது. ஒரு ரசாயன பதார்த்தமுமே இல்லாத ஒரு தானாயே காய்க்குது.
தானாகவே வளர்ந்து தானாகவே பூத்து தானாகவே காய்க்கும். நாங்கள் இதுக்கு தண்ணி கூட அப்படி இல்லை.
எங்களுக்கு
இப்போ மழை நேரம் தானே.
இதாலே ஒரு தீமையுமே இல்லை, முழுக்க முழுக்க நன்மை தான் இந்த சுண்டங்காயால்.
பாருங்க இதில் எப்படி இருக்குண்டு காய். அப்படி அந்த குலா குலையாக தான் இருக்கும் இது இந்த காய்.
இப்போ வெட்டி எடுக்கிறதும் கஷ்டம் இல்லை. கத்தரிக்கோள் அளவுக்குல
கத்தரிக்கோலால் கடை ரெண்டு வட்டி எடுக்கிறான்.
பெருசாக முள்ளு குத்து மட்டும் இல்லை, முள் இருக்குதான், ஒன்று ரெண்டு முள் இருக்குது, அதை கவனமாக வெட்டினா சரி. சந்தைகள்ல எல்லாம் இது இருக்கிறது. நான் அன்றை பார்த்தேன், நான் சந்தையில எல்லாம் இருக்குது. இந்த மழை டைம் தானே நிறைய காய்க்கல காய்க்க வெட்டி கொண்டே குளுக்கினம் போல இருக்கு. சந்தையில இருந்தது.
நெஞ்சாலேயும் ஒரு மரத்தில் காய்ச்சிருக்கு நிறைய. ரெண்டு மரம் நிற்குது.
நாங்கள் இந்த மரம் முளைச்சு வந்தால் வெட்ட மாட்டோம், அப்படியே விடுறது. கொஞ்சம் தண்ணி விட்டு பராமரிப்போம். இப்போ கோடை காலத்தில் கொஞ்சம் பாடி அப்படி போனால் தண்ணி கொஞ்சம் விடுவோம். மற்றபடி தானாக தான் அது வரும்.
நிறைய பூ எல்லாம் இருக்குது.
வெட்டி போட்டு கூட திருப்பி காய்க்கும் கொஞ்ச நாள்ல.
ஓ ஓ மழைக்கு காய்க்கும். சுண்டங்காய் நிறைய சாப்பிடணும் நாங்கள். நிறைய அந்த நிறைய நோய்களுக்கு இது நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு காய் தான் சுண்டங்காய். நாங்கள் இப்போ இந்த சுண்டங்காய் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இப்படி ஒடிச்சு ஒடிச்சு எடுக்கலாம், வேகமாக ஒடிச்செடுக்கலாம், கஷ்டம் இல்லை. நாங்கள் இப்படி ஒடிச்செடுக்க போகிறோம். ஒன்றொண்டா ஒடிக்க போகிறோம்னா
குல குலையாக இருக்கிறதான கடை ரெண்டு ஒடிச்செடுக்கலாம்.
ஓ கடை ரெண்டு ஒடிச்செடுத்துடலாம். ஒடிக்க நல்ல வடிவாக இருக்குது காய். ஒடிச்ச போல சின்ன சின்ன பச்சை போல மாதிரி இருக்குது.
எங்களுக்கு மழை குணமாயும் கிடக்குது இஞ்சால.
இப்போ மேரி காலம் தானே, மழை இருட்டி கொண்டு வருது.
மழை பெருத்துச்சு தாண்டா ஒன்று இதெல்லாம் உள்ளுக்கு தான் போகணும்.
வெளியெல்லாம் வச்சு செய்வோம்ண்டு ரெடி பண்ணுறோம். அப்படி மழையண்டா நாங்கள் உள்ளுக்கு போயிருப்போம். அப்படியே இதில் மருத்துவ குணம் தானே. இந்த காய் இப்படியே இது உள்ளுக்குள்ள விதைகள் எடுக்காமல் சாப்பிட்டா தானே அப்படியே மருத்துவ குணம். மழை வந்துட்டு எங்களுக்கு.
ம்
நாங்களெல்லாம் ஒடிச்செடுத்துட்டோம். பாருங்க என்ன வடிவாக இருக்கு. ஒடிச்செடுத்த உடனே நல்ல உடனே அப்படியும் கொண்டு வந்து உடனே நாங்கள் ஒடிச்செடுக்க நல்ல நல்ல வாடாத நல்ல உயிரான சுண்டங்காய் எங்களுக்கு தெரியுது. நல்ல கை வச்சு பார்க்க ஆசையாக இருக்குது இப்படி தொட்டு பார்க்க. நான் இதை இப்போ இடிச்செடுக்க போகிறேன். இடிக்க வந்து நாங்கள் இதுக்குள்ள உள்ள விதை ஒரு கொஞ்சம் போகக்கூடிய மாதிரி தான் இடிக்கணும். முழுமையாக போனால் மருத்துவ மருத்துவ குணம் அப்படியே போயிடும் அந்த விதையில். இதை நாங்கள் இடிச்செடுப்போம். ஒரு கொஞ்சம் இடிச்சா காணும், எல்லாம் தெரிச்சு பறக்குது. முழுமையாக விதை போகக்கூடாது. இந்த விதை தான் ஓ விதை ஒரு கசப்புக்காகத்தான் இடிக்கிறோம்.
நார்மலாக போனால் சரி, முழுமையாக போகாட்டி கைப்பு தன்மை கொண்டு வரும்.
ஆனால் அந்த விதையெல்லாம் எங்களுக்கு விஷயம் இருக்குது.
ம்
நான் இப்போ இடிச்சிட்டேன். இது எடுத்து ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுக்க போகிறேன். தண்ணி விட்டு கழுகுவோம்.
முழுசாயும் இருக்கு எங்களுக்கு, சாதுவா படித்தபடி இருக்குது. ரெண்டு மூன்று தண்ணியில் கழுவிக்க ஒரு கொஞ்சம் வித போயிடும், மிச்சம் இருக்கும். அப்படியே தான் சாப்பிடணும். அப்படியே சாப்பிட கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியுது. நான் அடுப்பில் சட்டியை வைக்க போகிறேன். இப்போ சுண்டங்காயை நான் பொரிச்செடுக்க போகிறேன். முதல்ல பொரிச்செடுத்து தான் குழம்பு வைக்க போகிறேன். சட்டி சூடாயிட்டுது. நான் இதை பொரிக்கிறது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். எங்களுக்கு மழை வந்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இது நல்லா பொறி பட்டுட்டுது. இது நல்லா பொறி படணுமெண்டு இல்லை, எங்களுக்கு முறுமுறுத்து பொறி படணுமெண்டு இல்லை, ஓரளவு பொரிஞ்சா காணும். நான் எடுக்கிறேன். இப்போ இங்கே நான் மிச்சத்தையும் அப்படியே போட்டு பொரிச்செடுக்க போகிறேன். எங்களுக்கு மிச்சமும் பொறி பட்டுட்டுது. நான் இதையும் படிச்செடுக்கிறேன். நான் இந்த கறிக்கு சேர்க்கிறதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். நேற்று எங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லை, இன்றைக்கு நான் வாங்கி எடுத்துட்டேன். அதோட உள்ளியும் அஞ்சாறு எடுத்திருக்கிறேன். அதோட ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் எடுத்திருக்கிறேன். இதை நல்ல வடிவாக கழுவி எடுத்து நான் வெட்டி எடுக்க போகிறேன். வெங்காயத்தை நான் வெங்காயம் உள்ளி எல்லாத்தையும் வெட்டி எடுக்க போகிறேன். சின்ன வெங்காயம் தானே, வேகமாக வெட்டலாம். இதை கொஞ்சம் கூட போட்டால் தான் நல்ல வாசமாயும் டேஸ்டாயும் இருக்கும். நான் கறி வைக்கிறதுக்காக சட்டி அடுப்பில் வைக்கிறேன். சட்டி சூடாயிட்டது. நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். இந்த வெங்காயம் அதுகள் வதங்குறதுக்காக கொஞ்சமாக சேர்க்கிறேன் தேங்காய் எண்ணெய்.
எண்ணெய் கொதிச்சிட்டுது. நான் பெருஞ்சீரகம் சேர்க்கிறேன். அதோட கொஞ்சமாக வெந்தயமும் சேர்க்கிறேன். அதோடு நான் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், உள்ளி, மிளகாய் எல்லாத்தையும் சேர்க்கிறேன். நல்ல வடிவாக கலந்து விடுறேன். எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பமினியையும் சேர்க்கிறேன். எங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வாசம் இருக்குது. நான் இப்போ பொரிச்சு வச்சிருக்கிற சுண்டங்காயை சேர்க்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்கிறேன். அளவான தூளும் நான் சேர்த்துக் கொள்வேன். இதற்கா கிண்டி நல்ல வடிவாக பொரிய விட்டுட்டு தான் நான் பால் சேர்க்க போகிறேன். இப்படி நாங்கள் விட்டால் அந்த தூள் வக்கி அடிக்காது. நான் இனி எடுத்து வச்சுக்கிற தேங்காய் பாலை சேர்க்கிறேன். இதை நல்ல வடிவாக நான் மூடி கொதிக்க விட போகிறேன். நல்ல வடிவாக மூடி விடுவோம். எங்களுக்கு நல்ல பிரட்டல் கறியாக வந்துட்டுது. நான் இதோடு எடுத்து வச்சிருக்கிற பழப்புளி கொஞ்சம் சேர்க்கிறேன். இது பொரிச்சு வச்ச குழம்பு தானே, அது கொஞ்சமாக பழப்புளி சேர்த்துக்கொள்ளுவேன். நல்ல பிரட்டல் கறியாக வந்துட்டு.
இல்லை, குழம்பெல்லாம் நல்லா வத்திட்டு தானே.
ஓ வத்தி நல்ல வடிவா வெங்காயம் நிறைய போட்டோம் தானே நல்ல வாசமாக இருக்குது. சரி, நான் அப்படியே இறக்கி எடுக்க போகிறேன்.
இறக்கிட்டா நீ எப்படி இருக்கான்னு சாப்பிட்டு பார்க்குறது.
சாப்பிட்டு பார்த்து சொல்லத்தான் தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுண்டங்காய் குழம்பு நல்ல வடிவாக பொரித்து குழம்பு வச்சு நல்ல வடிவாக எடுத்துட்டோம். இதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் வெண்டிக்காய் பொரியல், மற்றது முருங்கைக்காய் பால் கறி, கத்தரிக்காய் கறி, இவ்வளோத்தோடையும் தான் நாங்கள் இன்றைக்கு எங்களோட வெள்ளிக்கிழமை மத்தியான சாப்பாடு. இதை இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது. முதலாவது நாங்கள் இந்த சுண்டங்காய் பொரிச்சு குழம்பு வச்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா தான் இருக்கும். இது என்னன்னா நல்ல மருத்துவ உணவும் நல்ல இதில் நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு பசலைகள் எதுவுமே சேர்க்கிற இல்லை, இயற்கையாக கிடைக்கிற இந்த மண்ணிலே இயற்கையாக அந்த நிலத்தில் இருக்க சத்துக்களையே எடுத்து வளர்ந்து பூத்து காய்ச்சி வந்தது. அதனால் நிறைய சத்து இருக்கும் இதில். இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கும். சுடுவது இப்போ தானே எல்லாம் சமைச்சு எடுத்த நாங்கள். ஏன்னா இந்த இடிச்செடுத்த வடிவாக இதில் இருக்கிற அந்த ஒரு கசப்பு தன்மை ஒன்று இருக்கும். அந்த கசப்பு தன்மை இல்லாமல் போயிடுது. இடிச்சு நல்ல வடிவாக இடிச்சு திருப்பி திருப்பி மூணு தரம் கழுவி எடுத்து நாங்கள். அதனால் அதில் இருக்க அந்த விதைகள் குறைய கசப்பு தன்மை நல்ல வடை குறைஞ்சி வரும். அதனால் அது நல்லா இருக்குது. இந்த கறி தனியாகவே சாப்பிடலாம் போல இருக்குது, மற்ற கறிகள் இல்லாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா கறிகளோடையும் சேர்த்து சாப்பிடுவோம். இதுதான் இன்றைக்கு எங்களை மத்தியான சாப்பாடு.
இது இந்த சுகர்காரர் அப்படி சுகருக்கெல்லாம் இந்த சுண்டங்காய் சாப்பிடலாம். சுகர்காரர் சாப்பிட்ற காய்கறிகள்லேயே உண்டு சுண்டங்காய்.
இந்த சுகாக்காரர் பார்த்தீங்கன்னா சுண்டங்காய் சந்தையில் தேடி தேடி வாங்குறது.
மழை காலத்தில் சந்தைகளில் இருக்கிறது சுண்டங்காய்.
சுண்டங்காய் பார்த்தீங்கன்னா தோட்டமாக வைக்கிற இல்லை, அது வழியை வளர்றது தான் வெட்டி கொண்டே கடையில் கொடுக்குறாங்க.
சும்மா அந்த சின்ன காடுகள் பத்தைகள் சும்மா இயற்கையாக தான் முளைக்கிறது. எங்களுக்கும் இழைக்கிற இது இயற்கையாக முளைச்சி நிற்கிது. நாங்கள் அதை கொஞ்சம் பராமரித்து கொள்வது. அதிலிருந்து எங்களுக்கு நாங்கள் நிறைய தரம் இதை செய்து சாப்பிட்ருக்குறோம். உண்மையில கிழமைக்கு ஒருக்கா இந்த சுண்டங்காய் சாப்பிட்டு கொண்டு வந்தாலே உடம்புக்கு நிறைய ஆரோக்கியமாக இருக்கும்.
நிறைய வருத்தங்கள் பார்த்தீங்கன்னா இல்லாமல் போகும் இதை சாப்பிட்டு கொண்டு வந்தால். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுண்டங்காய் பார்த்தீங்கன்னா நீங்கள் சந்தையில் கொஞ்சம் கஷ்டம் தான் எடுக்கிறது, ரெண்டாவது பெருசாக இருக்காது சந்தையில். ஆனால் இந்த சுண்டங்காய் நீங்கள் கண்டீங்கன்னா இதை விடாமல் கட்டாயம் வாங்கி கொண்டே சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். பாய்.